இந்த வீடியோல நாம ரொம்பவே எல்லாராலும் பேசப்படுற ஒரு வேண்டுதலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வேண்டுதல் மூலம் என்னென்ன பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னா, மெயினா கடன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த வேண்டுதலை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்டணும் அப்படின்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அது கட்ட முடியாதவாறு ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கும். அவங்க இந்த வேண்டுதலை செய்ய ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு வீடு கட்டுவதற்குரிய ஒரு சூழல் அமையும். குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்லா அறிவு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வேண்டுதலை செஞ்சுட்டு வரும்போது குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் தெரியும். திருமண தடை இருக்கு, நல்ல வரன் அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வேண்டுதலை செஞ்சுட்டு வரும்போது அவங்களுக்கு பொருத்தமான ஒரு வரன் அப்படின்றது சீக்கிரமே அமையும். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த வேண்டுதல் என்ன அப்படின்னா வெற்றிலை தீபம் வழிபாடு தான். இந்த வெற்றிலை தீப வழிபாடை நாம தமிழ் கடவுளான முருகனை நினைச்சு செய்யும் போது அத்தனை பிரச்சனைக்குமான தீர்வை முருகப்பெருமான் கண்டிப்பா கொடுப்பாரு. இந்த வேண்டுதலை நிறைய பேர் செஞ்சு பலனும் அடைஞ்சிருக்காங்க. ஒரு சில பேர் டைம் சரியா ஃபாலோ பண்ண மாட்டாங்க, முறைப்படி செய்யவும் மாட்டாங்க. அதனால அவங்களோட வேண்டுதல் தள்ளி போயிட்டே இருக்கும். நான் இந்த வீடியோல ஒரு டைம் சொல்லியிருக்கேன். அந்த டைமுக்கு நீங்க வெற்றிலை தீபம் போட்டு உங்களோட வேண்டுதலை முருகப்பெருமான்கிட்ட வைக்கும்போது கண்டிப்பா உங்களோட வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவாரு. சரி வாங்க, வழிபாடு எப்படி பண்றது, எந்த நேரத்துல பண்றது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனா வரும். நீங்க இந்த வெற்றிலை தீப வழிபாடை செய்ய போறீங்க அப்படின்னா முதல் நாளே வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பூஜை ரூமு, பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. மறுநாள் எப்பவும் போல ஏர்லியா எழுந்திருச்சு வீட்டு வாசல்ல கோலம் போட்டுட்டு நீங்களும் ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறமா பூஜை ரூம்ல முருகனோட ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை கோலமா போட்டுக்கோங்க. அது மேல வச்சுதான் நாம விளக்கு போட போறோம். இப்ப ஸ்கிரீன்ல தெரியிற மாதிரி நீங்க கோலம் போட்டுக்கோங்க. ஓம் அப்படின்றத நடுவுல போட்டுட்டு சரவண பவ அப்படின்னு ஆறுமே நீங்க எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா பூஜை பொருட்கள், அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் சந்தன குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து முருகன் போட்டோக்கு சந்தன குங்குமம் வச்சு அவருக்கு ரொம்பவே உகந்த செவ்வரளி பூவை மாலையா தொடுத்து போட்டுக்கோங்க. ஒரு சில பேர் வீட்டில் முருகன் சிலை இருக்கும், வேல் இருக்கும். அந்த மாதிரி நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு பால் மட்டுமாவது வச்சு ஃபர்ஸ்ட் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சந்தன குங்குமம் வச்சு செவ்வரளி பூவை மாலையா போட்டுக்கோங்க.
நீங்கள் வீட்டில் எப்போ பூஜை பண்ண போறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அப்படின்றது வச்சு தான் பூஜை பண்ணணும். உங்களால் முடிஞ்சால் சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிக்கோங்க. இல்லை என்னால் சக்கரை பொங்கல்லாம் ரெடி பண்ண முடியாது அப்படின்னீங்கன்னா வெத்தலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் போட்டு நீங்கள் அதையும் நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். சரி, வெற்றிலை தீபம் எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். ஆறு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. ஆறு வெற்றிலையிலையும் பூச்சியோ ஏதாவது ஒரு கிளிசலோ இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஆறு வெற்றிலையிலையுமே காம்பை நீக்கிட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு சந்தன குங்குமம் அழகா வச்சுக்கோங்க. இந்த ஆறு வெற்றிலையையும் ஒரு தட்டில் வச்சு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வெற்றிலையோட நுனிப்பகுதி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆறு வெற்றிலைக்கும் நடுவுல ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த அகல் விளக்குல நாம நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தான் விளக்கு போடணும். எப்பவும் நீங்க வீட்டுல நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கும். நான் சொல்ல போற அந்த நேரத்துல நீங்க விளக்கு போட்டு உங்களோட வேண்டுதலை முருகன் முன்னாடி வச்சு மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச வேண்டுதல் நடக்க போறதுக்கான அறிகுறி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஓரைன்னு சொல்லக்கூடிய நேரத்துல தான் நாம இந்த வழிபாடை செய்ய போறோம். எல்லாரும் சொல்லுவாங்க செவ்வாய் ஓரை நேரம் அப்படின்னா காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு ஏழு டு எட்டு. ஸோ இந்த நேரத்துல விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் செவ்வாய் ஓரை நேரம்தான். ஆனா நான் சொல்ற இந்த நேரத்துல செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையான இரவு எட்டு இருபது மணிக்கு கரெக்டாக எட்டு இருபது ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு இருபது மணிக்கு நான் சொன்ன முறைப்படி நீங்கள் வெற்றிலை தீபத்தை முருகப்பெருமானை நினச்சி ஒன்பது வாரங்கள் போட்டுட்டு வரும்போது நீங்கள் நினச்ச வேண்டுதல் அப்படின்றது கண்டிப்பாக நிறைவேறும். இப்போவும் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு சென்னை பக்கத்தில் திருப்போரூர் கந்தசாமி கோயில் அப்படின்னு இருக்குது. நீங்கள் அந்த கோயில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு எட்டு இருபதுக்கு பலாயிரம் மக்கள் வெயிட் பண்ணி கரெக்டாக எட்டு இருபதுக்கு விளக்கு போட்டு வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. முடிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயில் அது. நீங்கள் நினச்ச வேண்டுதல் அப்படின்றது நிறைவேறும். நான் சொன்ன இந்த டைமில் நீங்கள் ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு ஒன்பது வாரங்கள் முடிஞ்சதும் உங்களால் முடிஞ்சால் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கோ அல்லது திருப்போரூர் கந்தசாமி கோயிலுக்கோ அல்லது திருப்பரங்குன்றம் மதுரையில் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த மூணு கோயிலுக்கோ கண்டிப்பாக ஒன்பது வாரங்கள் கழித்து போயிட்டு வாங்க. வாரம் வாரம் போனால் ரொம்பவே நல்லது. தூரமாக இருக்கிறவங்களுக்கு போக முடியாது. அதனால் எப்போ முடியுதோ இந்த மூணு கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு வந்துருங்க. இந்த மூணு கோயிலுக்கும் நாம் போகும்போது நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் கண்டிப்பாக காணாமல் போயிடும்.